அப்ப ஆண்டவர் எதிர்பார்க்கிறது என்ன? விசுவாசம். இருதயத்திலே சந்தேகப்படாமல் விசுவாசிப்பது. இன்றைக்கு இயேசு என்னை குணமாக்குவார், இன்றைக்கு இந்த வியாதியிலிருந்து எனக்கு விடுதலை தருவார், இன்றைக்கு என் மனைவியை சுகமாக்குவார், என் கணவரை குணமாக்குவார், என் குழந்தைக்கு அற்புத சுகம் தருவார் என்கிற விசுவாசம். அந்த விசுவாசத்தை தான் தேவன் எதிர்பார்க்கிறார். எந்த வியாதியை இயேசு சுகமாக்குவாருங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவரால் சுகமாக்க முடியாத வியாதி ஒண்ணுமே கிடையாது. ஆனா இயேசு கிறிஸ்துகிட்ட வந்தீங்கன்னா சகல வியாதிகளை குணமாக்க ஒரு வல்லமை உள்ளவர். அப்போ இயேசு சுகம் கொடுக்க ஆயத்தமா இருக்கிறார். நீங்க பெற்றுக்கொள்ள ஆயத்தமா இருக்கீங்களா? நம்ம தான் ஆயத்தப்படணும். ஆண்டவர் நம்மைத்தான் நோக்கி பார்க்கிறார். வேத புஸ்தகத்துல பரிசுத்த மார்க் எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம் வாசிக்க கேட்போம்.
அவர் அவளை பார்த்து, மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்தோடே போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்றார்.
மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, சமாதானத்தோட போ, உன் வேதனை நீங்கி சுகமாயிரு. இனி உனக்கு வேதனை இல்லை, இனி நீ சமாதானத்தோட போய் ஆரோக்கியமா சந்தோஷமாயிரு அப்படின்னு இயேசு அனுப்புகிறார். 12 வருடம் ஒரு வியாதினாலே பாதிக்கப்பட்டிருக்கிறாள். இந்த பெண் உதரப்போக்கினால் கஷ்டப்பட்டு அநேக வைத்தியர்களால், வசனம் சொல்லுகிறது, அவள் போய் 26வது வசனத்தில் அநேக வைத்தியர்களால் மிகவும் வருத்தப்பட்டு தனக்கு உண்டானவைகளையெல்லாம் செலவழித்தும் சற்றாகிலும் குணமடையாமல் அதிக வருத்தப்படுகிற பொழுது, பண செலவு பண்ணி வியாதி சுகமாகலை. இப்ப இருந்ததெல்லாம் இழந்து விட்டாள். வீடு சொத்துக்களை எல்லாம் விற்று செலவு பண்ணி இழந்து விட்டாள். பண்ணி வியாதி சுகமாகலை. இப்ப இருந்ததெல்லாம் இழந்து விட்டாள். வீடு சொத்துக்களை எல்லாம் விற்று செலவு பண்ணி இழந்து விட்டாள். ஏமாற்றம். இந்த டாக்டர்கிட்ட போன சுகமாயிருன்னு சொன்னா கொஞ்சம் பணத்தை எடுத்துக்கொண்டு அங்கே போகிறாள். அங்கே சுகம் கிடைக்கல. கொஞ்ச நாள் மருந்து மாத்திரை சாப்பிட்டு இருப்பாள். இல்லை இல்லை, அந்த ஊரில் ஒரு டாக்டர் இருக்காரு, அவர்கிட்ட போனால் சுகமாயிரும், கொஞ்சம் காசு அதிக செலவாகும், பரவாயில்ல, நான் இத்தனை வருஷமாக கஷ்டப்படுறேனே, என்னை வேதனை நீங்கள் நான் பரவாயில்லன்னு மறுபடியும் சொத்தை விற்று பணத்தோடு போயிருப்பாள். அங்கே போய் பணம் கொடுத்த மாத்திரை மருந்தெல்லாம் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டா சுகமே ஆகலை. அப்போ சொத்துக்கள் போய்விட்டது, வியாதி சுகமாகவில்லை, ஏமாற்றம்.
அவள் பண்ணி எடுத்த முயற்சியெல்லாம் ஏமாற்றம். அந்த டாக்டர், இந்த டாக்டர், அந்த வைத்தியர், இந்த வைத்தியர், ஒன்றில் சுகமாகலை, ஏமாற்றம். சிலர் சொல்லுவாங்க, ஐயா மதுரைக்கு போனேன், ஐயா திருச்சிக்கு போனேன், சென்னை வரைக்கும் போயிட்டு வந்துட்டோம், அங்கே வரைக்கும் போனோம், அந்த ஆஸ்பத்திரி வரைக்கும் பார்த்துட்டோம், மாற்றி மாற்றி பார்த்து எல்லா பணம் தான் செலவாச்சு, சுகமே ஆகலை, கடைசி அங்கே வந்திருக்கிறோம். இந்த மாதிரி சொல்கிறவங்களெல்லாம் பார்த்துருக்கிறோம். அப்போ வியாதி வேதனை கொடுக்குது, சமாதானத்தை கெடுக்கிறது, நம்முடைய பொருளை நஷ்டமாக்குகிறது, ஏமாற்றத்தை நம்முடைய வாழ்க்கையிலே கொண்டு வருகிறது. அதனோடு கூட சிலருக்கு அதிக வருத்தப்படுகிற போது அது அவளுக்கு மனநிலையை பாதிச்சிடும், மனதளவில் பாதிப்பு. வியாதி அவ்வளவு கொடூரமானது. அதனால தான் இயேசு வியாதியஸ்தரை கண்டு மனது உருகி அவர்களை குணமாக்கினார் என்று வேதத்தில் பார்க்க முடியும். மத்தேயு 14:14 மனதுருகி வியாதியஸ்தரை குணமாக்கினார். ஜனங்கள் படுகிற வருத்தம், வேதனை, கஷ்டத்தை பார்க்கிறார். சரீரத்தில் உண்டான ஒரு பாதிப்பு நம்முடைய மனதையும் பாதிக்குது. ஆனால் இயேசு நம்மை குணமாக்குகிறவர், மனதுருகி சுகம் கொடுக்கிறவர். அவர் எப்படிப்பட்ட வியாதியை குணமாக்க வல்லமை உள்ளவர். உங்களுடைய விசுவாசம் ஆண்டவருக்குள்ளே பலன் அடையணும். இந்த பெண் விசுவாசத்தோட வந்தாள், அதனால்தான் அற்புதத்தை பெற முடிந்தது. அப்போ விசுவாசம் தான் அவர் எதிர்பார்க்கிற காரியம். அந்த விசுவாசத்தை பலப்படுத்த சாட்சியை நீங்க பார்க்க போறீங்க. எவ்வளவு ஆச்சரியமான ஒரு இயேசு நமக்கு இருக்கிறார். அற்புதமான ஆண்டவர். 7 வருட வேதனை, 7 வருஷம் நரம்பு எலும்பு வலி, கழுத்தை திருப்ப முடியாது, அசைக்க முடியாது, ஒரு சைடா படுக்க முடியாது. 4 டாக்டர்ஸ் சொல்லிட்டாங்க, விதவிதமான டாக்டர்ஸ், 99% சுகமாகாது அப்படின்னு. இயேசு ஒருத்தர் தான் சொன்னார், நான் சுகமாக்குவேன். ஹல்லேலூயா. இயேசு அதை ருசிச்சிருக்கிறாங்க. அவருடைய தொடுதல், அவர் கொடுத்த விட பாருங்க, அவங்க வந்து சொல்லும்போது வெளிச்சம், அப்படியே ஒரு ஆள் வெளிச்சமா வந்து கையை பிடிச்சி தூக்கி இருக்கிறாங்க, கழுத்தை தொட்டிருக்கிறாங்க. இயேசு அவர் ஒளியாயிருக்கிற தேவன் வெளிச்சமா வந்து அந்த அனுபவத்தை கேட்பேன் அவங்களுக்கு. நீங்க அப்ப எங்க இருந்தீங்க? எங்க
இதுல நேரா அந்த பின்னாடி சேர்ஸ் போட்டிருப்பாங்க இல்லையா? அதுல ஒரு 3 ரோக்கு முன்னாடி உட்கார்ந்துட்டு இருந்தேன் நானு. ஆமா.
ஜெபிக்கும் போது ஒரு வெளிச்சமா ஒரு உரிமை வந்ததுன்னு சொல்றீங்க.
ஆமா. நான் ஒரு ரொம்ப ஒரு பிரைட்டான ஒரு லைட். நான் வந்து அதை எங்கேயுமே, இப்போ எனக்கு 48 இயர்ஸ் ஆகுது. என்னோட 12 இயர்ஸ்லேருந்தே நான் வந்து ஏசப்பாவை நான் வந்து பற்றி பிடித்து கொண்டேன். ஆனால் எங்கேயுமே பார்க்காத அந்த ஒரு வெளிச்சம். இப்பவும் நான் எங்கேயாவது போனால் பார்ப்பேன் நான், இப்படி இப்படி பார்ப்பேன் நான். எங்கேயாவது அதே மாதிரி ஒரு பிரைட்னஸ் கிடைக்குதா அப்படின்னு சொல்லி, அது இங்கே இல்லவே இல்லை. Because it's comes from the heaven.
Amen.
I believe.
ரொம்ப வெளிச்சம். அந்த விரல்கள், அந்த கை, இப்போ நம்மளுக்கெல்லாம் இங்கெல்லாம் சுருக்கம் சுருக்கமாக இருக்கும்ல, இந்த இங்கெல்லாம் ஒரு டிஸ்டன்ஸ் இருக்கும். அது எங்கேயுமே அந்த மாற்றமே இல்லாத மாதிரியான அவ்வளோ ஒரு பிரைட்டான அந்த தொடுதலே வந்து அவ்வளோ ஆச்சரியமாக இருந்துச்சு. நான் எப்படி வேண்டிட்டேனோ அதே மாதிரி என்னை வந்து தொட்டு சுகப்படுத்தினாங்க. இங்கே வரும்போது நான் எனக்கு இப்படியே தான் நான் வந்தேன். ஹஸ்பண்ட் கூட நடந்து நான் வரும்போதெல்லாம் இப்படியே தான் வந்தேன் நான்.
திருப்ப முடியாது.
ஆமாம், எங்கேயுமே பண்ண முடியாது. ஜஸ்ட் இப்படிலாம் பண்ண முடியாது. யாரும் இந்த சைடில் இருக்கிறாங்க அப்படின்னா கூட நான் வந்து ஃபுல்லாக என்னை இப்படி பாடி டேர்ன் பண்ணால் மட்டும்தான் நான் பார்க்க முடியும். அங்கேருந்து நான் சுகமாகிட்டு இவங்கள்ட்ட நான் சொல்கிறேன், நான் ரொம்ப அழுது, என்னோட சாரீஸ் எல்லாமே நனைஞ்சிருந்தது, நிறைய கண்ணீர். என் ஹஸ்பண்ட் முதல்ல நான் பார்த்த உடனே அவங்க என்னை பிடிச்சி என்னோட இந்த விரலை தான் வளைச்சி பார்த்தாங்க. என்ன டாக்டர்ஸ் சொன்னாங்க, it's 100% death. இந்த விரல் வந்து உங்களுக்கு செத்து போச்சு. ஆக்சுவலி இது வந்து என்னோட முடி நிறத்துக்கு மாறி போய் இருந்தது. இந்த விரலை நீங்கள் பத்திரமா பார்த்துக்கோங்க, இல்லைன்னா நம்ம எடுக்க வேண்டியது கூட வந்துடும். அந்த அளவுக்கு இது வந்து அந்த அவளோட நர்வ்ஸ் எல்லாம் செத்து போயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. உங்கள் லைஃப் லாங் நீங்கள் ஒரு துணி கூட மடிக்கக்கூடாது, பாத்திரம் கழுவக்கூடாது, மாப் எல்லாத்தையும் நீங்கள் பார்க்கலாம். உங்கள் வீடு அழுக்காக இருந்தால் நீங்கள் இப்படியே பார்த்துட்டு உட்காரலாம். ஆக்சுவலி எனக்கு வந்து எப்போவுமே ரொம்ப சுத்தமாக இருக்கிறது பிடிக்கும். அப்படி டாக்டர் சொல்லும்போது நான் ரொம்ப வருத்தப்பட்டேன். எப்படி என்னால் இருக்க முடியும்? ஒரு பாத்திரம் கழுகக்கூடாது, ஒரு துணி மடிக்கக்கூடாது, வீடு பெருக்கக்கூடாது. என் பிள்ளைங்களாம், அம்மா நீ எப்போம்மா க்யூர் ஆவ, உன் கையால் நாங்கள் எப்போ சமைச்சு சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டும் வந்து ரொம்ப குட்டி பசங்களாக இருந்தாங்க. என் பிள்ளைங்க ரொம்ப இதாக கேட்பாங்க. அப்போல்லாம் நான் ஒவ்வொரு நாளும் அழுவேன், ஏசப்பா ஏன் எனக்கு இந்த பாடு அப்படின்னு. ஆனால் எங்கள் அப்பா சொல்லுவாங்க, உன்னை கர்த்தர் வந்து புரோஜனமுள்ள ஒரு பாண்டமாக வந்து எடுத்து பயன்படுத்த விரும்புகிறார், அதனால தான் இந்த வியாதி. ஏன்னா நான் வந்து 10 வருஷம் நான் குழந்தை இல்லாமல் நான் கர்த்தரிடத்துல வேண்டி தான் எனக்கு 11வது வருஷம் தான் என்னோட பொண்ணு கிடைச்சா. உன் மூலமாக நிச்சயமாக நீ நிறைய பேருக்கு சாட்சியாக எழும்பும்படியாக தான் கர்த்தர் இந்த வியாதியை உனக்கு கொடுத்துருக்கிறார் அப்படின்னு சொல்லி எங்கள் அப்பா வந்து சொல்லிட்டே இருப்பாங்க. அதன்படி தேவன் வந்து நிறைய ஆச்சரியம் பண்ணாரு. என்னோட இந்த சாட்சி மூலமா எங்கள் ஊர் வந்து, என் ஹஸ்பண்ட் ஊர் வந்து ரொம்ப ஒரு ஹிந்து மக்கள் நிறைந்த ஒரு ஊர். வந்து 2022 இந்த இடத்துல ஒரு சுகம் கிடைச்சது. அதுக்கப்புறமே எங்கள் ஊருக்குள்ள வந்து நிறைய மாற்றங்கள், யாரும் ஜெபிக்க வந்தாலும் மக்கள் வந்து இப்போ ஜெபிக்க அனுமதிக்கிறாங்க. நிறைய பேர் இங்க ஜெபத்துக்கு வராங்க. அந்த விசுவாசத்தை வந்து கர்த்தர் வந்து என் மூலமா எங்க ஊர்லயே செஞ்சிருக்காங்க.
ஆமென், ஆமென், ஹல்லேலூயா.
அதற்காக கர்த்தர் கொடான கொடி சோஸ்திரம்.
எவ்வளோ பெரிய அற்புதம் இல்லை? விரல் வந்து முடி மாதிரி கருப்பாக மாறிட்டு செத்து போயிட்டு விரல். அது என்ன டாக்டர்ஸ் அல்லது எடுத்துட வேண்டியது இருக்குன்னு சொன்னார். செத்து போன விரலுக்குள்ள ஆண்டவர் உயிரை கொடுத்துட்டார். அல்லேலூயா. எவ்வளோ அற்புதம், ஆச்சரியமான காரியம். அதனால் நான் ஆண்டவரை நேசிக்கிறேன், ஜெபிக்கிறேன், ஆண்டவருடைய பிள்ளையாக தானே இருக்கிறேன், எனக்கு இந்த மாதிரி வியாதியே சோர்ந்து போகாதங்க. அவங்க சொன்ன மாதிரி உங்களை சாட்சியாக நிறுத்த போகிறார். நீங்கள் இயேசுடைய வல்லமைக்கு சாட்சியாக நிற்க போறீங்க.
அதுக்காகத்தான் இந்த பாதையில கர்த்தர் நடத்துகிறார். இன்றைக்கு உங்களுக்கு அற்புதத்தின் நாள், இன்றைக்கு சுகத்தை பெற்றுக்கொள்கிற நாள். இந்த மகளுக்கு அற்புதம் செய்து சாட்சியா நிறுத்தின ஆண்டவர் உங்களையும் நிறுத்துவார். ரொம்ப சந்தோஷம் நீங்க வந்து சாட்சி செய்கிறது.
நன்றி அண்ணா.
சரி, இந்த 12 வருஷம் பெரும்பாடுள்ள இந்த மகள், 12 வருஷ வேதனை, பண கஷ்டம், பண நஷ்டம், ஏமாற்றம், வேதனை பெருகி கொண்டே இருக்கிறது. அந்த மாதிரி சூழ்நிலையில வேதம் சொல்லுகிறது, முதலாவது இயேசுவை குறித்து அவள் கேள்விப்பட்டாள். மார்க் 5:27.
இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு, நான் அவருடைய வஸ்திரங்களையாகிலும் தொட்டால் சொஸ்தமாவேன் என்று சொன்னாள்.
அந்த மகள் இயேசுவை பற்றி பலர் சொல்லி கேள்விப்படுகிறாள். இந்த ஊருக்கு இயேசு வந்தாங்களா, குருடர் பார்வை இணைஞ்சிருக்கிறாங்க. இந்த ஊருக்கு இயேசு வந்தப்ப சப்பானியை நடக்க வச்சிருக்கிறாரு. இது மாதிரி நிறைய அற்புத செய்திகளை கேள்விப்படுகிறாள். அவள் கேள்விப்பட்ட உடனே முதலாவது அவளுக்குள்ளே வருவது விசுவாசம். அப்ப அவங்க சொன்னாங்கல்ல, அந்த தாயார் சொல்லும் போது, உண்மையா நீங்க விசுவாசிக்கணும், இருதயத்துல விசுவாசிக்கணும், அப்போ இயேசு அற்புதம் செய்வார். இது ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். இந்த மகளை ஆண்டவர் சுகம் பெற்ற உடனே என்ன சொல்லுகிறார்? உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது மகளே, உன் விசுவாசம்தான் உனக்கு இந்த சுகத்தை கொண்டு வந்தது என்று இயேசு சொல்லுகிறார் 34ஆம் வசனத்துல. அப்ப ஆண்டவர் எதிர்பார்க்கிறது என்ன? விசுவாசம். இருதயத்திலே சந்தேகப்படாமல் விசுவாசிப்பது. இன்றைக்கு இயேசு என்னை குணமாக்குவார், இன்றைக்கு இந்த வியாதியிலிருந்து எனக்கு விடுதலை தருவார், இன்றைக்கு என் மனைவியை சுகமாக்குவார், என் கணவரை குணமாக்குவார், என் குழந்தைக்கு அற்புத சுகம் தருவார் என்கிற விசுவாசம். அந்த விசுவாசத்தை தான் தேவன் எதிர்பார்க்கிறார். அப்போ இந்த மகள் இயேசு பற்றி கேள்விப்பட்ட உடனே இருதயத்திலே விசுவாசித்தாள். விசுவாசித்து என்ன சொல்றா பாருங்க, நிறைய டாக்டர்கிட்ட போனேன், அங்க போன குணமாயிரு, இங்க குணமாயிருன்னு சொன்னாங்க, எல்லாம் போய் பார்த்துட்டேன். இப்ப இயேசுகிட்ட போன சுகமாகுன்னு சொல்றாங்க, போய் தான் பார்ப்போமே. அப்படி அவள் நினைக்கவில்லை. என்ன சொல்லுகிறாள் பாருங்க,
இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு, நான் அவருடைய வஸ்திரங்களையாகிலும் தொட்டால் சொஸ்தமாவேன் என்று சொன்னாள்.
நான் சுகமாவேன். அதான் விசுவாசம். இன்னும் இயேசுகிட்ட வரல. இயேசு பற்றி கேள்விப்பட்ட உடனே நான் போய் அவருடைய வஸ்திரங்களை ஆகிலும் தொட்டால் சொஸ்தமாவேன். I am going to be healed. நான் சுகமாக போகிறேன். இன்றைக்கு நான் சுகமாகி விடுவேன். இன்றைக்கு இயேசுவிடத்திலே போகிறேன், அவர் என்னை குணமாக்கி விடுவார். விசுவாசம். எல்லாரும் சொல்றாங்க, சரி போய் பார்ப்போமே, இயேசு தான் எனக்கு சுகம் கொடுக்கிறாரா, பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு அல்ல, நான் சுகமாவேன். இயேசுகிட்ட வருவதற்கு முன்பாகவே கேள்விப்பட்ட உடனே அவளுக்குள்ள விசுவாசம், நான் இன்றைக்கு சுகமாவேன்.
இயேசு என்னை குணமாக்குவார். வஸ்திரங்களை ஆகிலும் தொட்டால். ஏன் அப்படி நினைக்கணும்? அந்த வசனம் சொல்லில, வஸ்திரங்களை ஆகிலும் தொட்டால். ஏன் அந்த மாதிரி அவள் விசுவாசித்தாள்? இந்த மகளுக்கு வந்திருக்கிற வியாதி பெரும்பாடு வியாதி. இயேசு கிறிஸ்துவின் நாட்களில அந்த மக்களுக்குள்ள பெரும்பாடு வியாதி ஒரு பெண்ணுக்கு இருந்தா அது தீட்டான வியாதியாய் கருதப்பட்டது. அவள் தீட்டுப்பட்டவள். அது மாதிரி கருதப்பட்ட நாட்கள் அந்த காலம். 12 வருஷமா அந்த வியாதி தொடர்ந்து அந்த உதரப்போக்கு இருந்துகிட்டே இருந்ததுனால ஊருக்கே தெரியும். பல ஆஸ்பத்திரிக்கு போகிறா, பல டாக்டர் இடத்திலே போகிறாள். இந்த வியாதி என் சரீரம் மெலிந்து கொண்டே வருகிறது, எல்லாருக்குமே தெரியும். அப்ப என்ன பார்த்தாங்க, இவள் தீட்டானவள். அந்த ஊர் மக்களை அவளை தொட்டா தீட்டு, அவள் யாராவது தொட்டா அது தீட்டு. அந்த காலத்துல அப்படிதான் அந்த வியாதிப்பட்டவளை ஒதுக்கி வச்சிருந்தாங்க. அதனால அவளுக்குள்ள பெரிய கஷ்டம். இந்த வியாதியை சொல்லக்கூட முடியாது. இயேசு கிறிஸ்துகிட்ட போய் எப்படி சொல்றது? அதனால தான் அவள் யோசிக்கிறாள், நான் இயேசு கிறிஸ்துகிட்ட போய் இதை சொல்ல முடியாது, அதனால நான் பின்னால போய் அவருடைய வஸ்திரங்களை ஆகிலும் தொட்டால், அவருடைய அங்கியை நான் தொட்டா போதும், அவருடைய வஸ்திரத்தை தொட்டா போதும், சுகமாயிருவேன். அவ்வளோ பெரிய விசுவாசம் பாருங்க, எவ்வளோ பெரிய விசுவாசம். அதனால தான் ஆண்டவர் சொல்ல, மகளே உன் விசுவாசம் உன்னை ரட்சித்ததுன்னு ஆண்டவர் சொல்றார். கொய் தான் சொல்ல முடியாது என் வியாதியை, அவருடைய வஸ்திரங்களையாலும் தொடுவேன்னு சொல்லி வருகிறாள். தொடும்போது நான் சுகமாவேன். இந்த கொஞ்ச நேரத்தில் நம்ம ஜெபிக்க போகிறோம். நீங்க விசுவாசிங்க, ஜெப நேரத்தில் நான் சுகமாவேன். ஜெப நேரத்தில் இயேசு என்னை தொடுவார். ஜெப நேரத்தில் இயேசுடைய வஸ்திரத்தை நான் தொடுவேன். எனக்கு அற்புதம் நடக்கும். விசுவாசிங்க. அந்த விசுவாசம்தான் அவளுக்குள்ள அற்புதத்தை கொண்டு வந்தது.
பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களோடு பேசியிருக்கிறார்ல, ஏன்னா அவர் உங்களை நேசிக்கிறார். அதனால தான் உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கார், வசனத்தை கொண்டு பேசுகிறார். ரட்சிப்பு, ரட்சகர் அப்படின்னா வெறும் பாவத்தை மன்னிக்கிறவர் மாத்திரம் அல்ல. அந்த ரட்சிக்கிறவர் என்பதற்கு இன்னொரு பெயருக்கு விடுதலை தருகிறவர். இயேசுவே சொல்றார், நான் விடுதலை ஆக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். யோவான் 8:36. அப்போ பாவத்திலிருந்து விடுவிக்கிறவர், வியாதிலிருந்து விடுவிக்கிறவர், பிசாசின் கட்டிலிருந்து விடுவிக்கிறவர். அதுவும் ரட்சிப்புக்கு இன்னொரு அர்த்தம் விடுதலை. அப்போ நீங்கள் விடுதலை பெற்றுக்கொள்றீங்க. இன்னைக்கு ஏதோ காரியத்தில் விடுதலை தேவை. வியாதியில் கஷ்டப்படுறீங்களா? சாபத்தில் கஷ்டப்படுறீங்களா? பயம், கலக்கம், பிசாச போராட்டம், இன்னைக்கு உங்களுக்கு விடுதலை. வியாதி உள்ள இடத்துல கை வைங்க. உங்களுக்கு எதில் சுகம் வேணும் அந்த இடத்துல கை வைங்க. உங்கள் வீட்டில் யாருக்காவது வியாதின்னு அவங்க மேலே கை வைங்க. இப்போ பயம் இருக்குன்னா இருதயத்தில் கை வைங்க. டிப்ரெஷன், பயம் இருக்குது, விடுதலை வேணும்.
சாத்தானுடைய கட்டு அறுக்கப்படணும். இப்ப ஜெபிக்க போறோம். இயேசு உங்களுக்கு விடுதலை தரப்போறார். விசுவாசிக்கிறீங்களா? விசுவாசத்தோடு ஜெபிக்கலாம். தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளோட இணைந்து அவருடைய விடுதலைக்காக ஜெபிக்கிறேன். சிலுவையில் அவருடைய நோய்களை சுமந்தீர். சாத்தானுடைய வல்லமை உரிந்து கொண்டு அவனுடைய தலையை மிதித்து போட்டீர். சாபத்தை எல்லாம் சிலுவையில சுமந்து முடித்து விட்டீர். இவங்க உங்க பிள்ளைங்கப்பா. உங்க பிள்ளைங்களுக்கு இன்றைக்கு ஒரு விடுதலை வரட்டும். எந்த வியாதியாக இருந்தாலும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அந்த நோய்கள் விலகட்டும் என்று ஜெபிக்கிறேன். உம்முடைய சுகமளிக்கிற வல்லமை சரீரத்திற்குள் இறங்கட்டும். நோய்களை பலவீனங்களை கொண்டு வருகிற பொல்லாத சாத்தானை கடிந்து கொள்கிறேன் இயேசுவின் நாமத்தில். அந்த வியாதியை எடுத்துக்கொண்டு விலகி போ பிசாசு என்று உன்னை கடிந்து கொள்ளுகிறேன். பயத்தின் ஆவிகள், குழப்பத்தின் ஆவிகள், மன அழுத்தத்தை கொண்டு வருகிற ஆவிகள், குடும்பத்தை பாழாக்கிற பில்லிசுனிய பிசாசின் கிரியைகள் அழியட்டும் இயேசுவின் நாமத்தில். விடுதலை வரட்டும் இயேசுவின் நாமத்தில். உம்முடைய ரத்தத்தை இந்த வீட்டுக்குள் தெளிக்கிற இந்த சகோதரன் மேலே, சகோதரி மேலே இயேசுடைய ரத்தத்தை தெளித்து ஜெபிக்கிறேன். இன்றைக்கு இப்பொழுது விடுதலை சுகம் உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்தில். பயங்கள் விலகட்டும். தூக்கத்தை கெடுக்கிற பொல்லாத ஆவிகள் விலகட்டும். சிறு குழந்தைகளை தொடுகிற பொல்லாத சத்துருவை கடிந்து கொள்ளுகிறேன். ஒவ்வொருவருக்கும் சுகம், ஒவ்வொருவருக்கும் விடுதலை. இன்று முதல் நல்ல சுகம், விடுதலை, மகிழ்ச்சியை காணட்டும். நீர் அற்புதம் செய்து விட்டீர், விடுதலை தந்து விட்டீர், சுகம் தந்து விட்டீர். அற்புதத்தை எதிர்பார்க்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.